திரைப்படங்களை விமர்சனம் செய்வதில் அனைவருக்கும் உரிமை இருப்பதாக நடிகர் ரியோ தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தற்போது அதிகரித்து வரும் சமூக வலைதள விமர்சனங்களில் படத்தை பார்க்க வேண்டாம் என்ற விமர்சனம் சிறிது கடுமையாக இருப்பதாக கூறினார்.
ரிவ்யூஸ்ன்றது முதல்ல இருந்தே இருக்கு. பத்திரிகையில இருந்து, பத்திரிகையில எழுத்துல ஆரம்பிச்சு இப்ப இருக்க இந்த சோசியல் மீடியா வரையுமே அது ரிவ்யூவோட எவால்யூஷனா தான் பாக்குறேன். ரிவ்யூவர்ஸ் ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் இப்படி இருக்கு, இது நல்லா இருக்கு, பார்க்கலாம், பார்க்க கூடாது, இது எல்லாத்தையுமே சொல்றதுக்கான உரிமை வந்து ரிவ்யூவர்ஸ் கிட்ட இருக்கு. அதோட எவால்யூஷன் தான் இந்த சோசியல் மீடியாவும் நினைக்கிறேன். பட் இதுல இந்த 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 படம் பார்க்கலாம், இந்த படம் இதுக்காக பார்க்கலான்ற வரையும் நிப்பாட்டினா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்கன்னு சோசியல் மீடியால ரொம்ப அப்ரப்டா சில ரிவ்யூஸ் சொல்லும் போது அது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது இப்போ யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுப்போம், படம் நல்லா இருக்கா, என்னடா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு நம்ம அதை கேட்டுட்டு போகணும் வேணான்ற முடிவை நம்ம எடுப்போம். ரொம்ப அப்ஃப்ரண்டா ஒரு படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றது மட்டும் கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஸோ இப்ப இந்த ரிவ்யூட எவாலுவேஷன்ல கொஞ்சம் கடுமையா நான் பாக்குறது இந்த போய் பார்க்காதீங்கன்றத அப்ஃப்ரண்டா வந்து சொல்றாங்கல்ல, அது கொஞ்சம் தப்பா இருக்கு.